மச்சான் மச்சான் ஏன் ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏன் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலத்தானே வச்சேனே. ஏன் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலத்தானே வச்சேனே. நான் பூ முடிஞ்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரம்தான், நான் தூங்கியானதையா பல காலந்தான். உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பல காலந்தான். மாமமையாத்த மக முறை சேரத்தான், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறத்தான். ஐயா எனக்கு புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. உன நெஞ்சில நினைச்சி மஞ்சளை குளிச்சு மஞ்சத்தில் வாழுறேன். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.